அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
தம்பி என்னண்ணே ஏன் கத்துது? பிஸ்கட் தீந்து போச்சுண்ணே.
இப்படி தாங்க பிஸ்கட் தீர்ந்து போச்சுனாலே கண்ணா பின்னான்னு குலைக்க தொடங்கிடுவாங்க. இதே அல்லேலியா பாபு நேத்து ஒரு கேடுகட்ட காரியத்தை பண்ணியிருக்காப்ல. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலோட கோபுரம் இருக்குல்ல, அந்த உருவத்தை எடுத்துட்டு வந்து சாக்கடையில போட்ட கணக்கா கருணாநிதி அவருடைய கல்லறையா அலங்கரிச்சு வச்சிருக்காங்க. டேய், கோவில் கோபுரத்தை எவ்வளவு புனிதமா நாங்க மதிச்சிட்டு இருக்கோம், அதை போய் சாக்கடையில போட்ட மாதிரி கருணாநிதி கல்லறையில போட்டு வச்சிருக்கீங்களா அப்படின்னு மக்கள் கடுமையா கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. அப்படி இவங்களுக்கெல்லாம் சூடு சொரணே கிடையாதுங்க. இந்த திமுக காரங்க வெளியில என்ன பேசுவாங்க, தேர்தல் நெருங்க நெருங்க அப்படியே சாமி நம்பிக்கை உள்ள மாதிரி கடவுள் நம்பிக்கை உள்ளது மாதிரி நாடகம் போடுவாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க என்ன பேசுவாங்க, எப்பா கடவுள்லாம் கிடையாதுப்பா, இந்துக்களோட கடவுள்லாம் கிடையாதுப்பா, நீங்க எல்லாம் பொட்டு வைக்கிறீங்க குங்குமம் வைக்கிறீங்க அதெல்லாம் வைக்கக்கூடாதுப்பா அப்படின்னு இந்த ஆராசா பேசினாப்ல. அந்த பொட்டு குங்குமம்லாம் வச்சீங்கன்னா அது சங்கி மாதிரி இருக்கும் அப்படின்னு ஆ ராசா பேசினாப்ல. ஏன் இதே அல்லேலியா பாபு என்ன பண்ணாப்ல, உதயநிதி ஸ்டாலினோட போய் ஹிந்து மதத்தை ஒழிக்கணும் அப்படின்னு இந்த ஓசி சோறு நடத்தினாங்க இல்ல, அந்த விழாவில் வேற கலந்துக்கிட்டாங்க. இவ்வளவு அக்கப்போர்களை பண்ணிட்டு மக்களை திசை திருப்புற மாதிரி ஹிந்துக்களை எப்படியாவது ஏமாத்தணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த நாடகத்தையும் நடத்திருக்காங்க. யாராவது கல்லறையில சுடுகாட்டுல போய் கோவில் கோபுரத்தை கொண்டு வைப்பாங்களா? அதுக்கு இந்த சேகர் பாபு, இந்த அல்லேலியா பாபு ஒரு விளக்கத்தை, விளக்கமாறு விளக்கத்தை வேற கொடுத்திருக்காப்ல பாருங்க.
தலைவரது நினைவிடத்தை இறை நம்பிக்கை கொண்டவர்கள் அறிவா அறிவாலயமாகத்தான் பார்க்கிறார்கள்.
இந்த மாதிரி மானங்கட்ட முட்டை யாராவது கொடுக்க முடியுமாங்க? அதாவது கருணாநிதி அவருடைய கல்லறைய அதுவும் இறை நம்பிக்கை உள்ளவர்கள் அறிவாலயமா பாக்குறாங்களாம். ஒருவேளை நாத்திக பசங்க, இந்த திமுக பசங்க, இந்த திக பசங்க எல்லாம் வந்து அறிவாலயமா பாக்குறாங்க, அது கல்லறையா பாக்குறாங்க, அது ஜட்டியா பாக்குறாங்க அப்படின்னு நினைச்சா கூட நம்ம ஒத்துக்கலாம், சரி ஏதோ சொல்றாங்க அப்படின்னு. ஆனா இறை நம்பிக்கை உள்ளவங்க யாராவது ஒரு ஆள் வந்து ஈவே ராமசாமியோட புகைப்படமா இருக்கட்டும், கருணாநிதியோட கல்லறையா இருக்கட்டும், இதெல்லாம் அறிவாலயம் அப்படின்னு அவங்க நம்புவாங்களா? அவங்கள பொறுத்த அளவுக்கு இதெல்லாம் சாக்கடை தான் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த உருட்டு கூட பரவாயில்ல, அடுத்த ஒரு உருட்டு உருட்டு இருக்காரு பாருங்க, உலக மகா உருட்டு பாருங்க.
அறிவாலயத்தை அமைத்த தலைவர் அவர்களை இறை நம்பிக்கை கொண்டவர்கள் ஆண்டவனாகத்தான் பார்க்கிறார்கள். ஆகவே அதில் ஒன்றும் தவறில்லை.
எப்படியா நீங்க எல்லாம் சிரிக்காம உருட்டுறீங்க? இப்படி சிரிக்காம இவங்களால எப்படிதான் உருட்ட முடியுதுன்னு தெரியல. அதாவது கருணாநிதி அவர்களை ஆண்டவரா பாக்குறாங்களாம். யோ, எந்த ஊர்ல ஆண்டவர் வந்து நைட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் காவல்துறை கைது பண்ணையில ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க அப்படின்னு எந்த ஊர்லயா கத்திருக்காங்க? கருணாநிதி கத்துனாரா இல்லையா? ஐயோ காப்பாத்துங்க அப்படின்னு அவர் கைது பண்ணையில பயத்தை கத்துனாரா இல்லையா?
அதுவும் கருணாநிதியை, கருணாநிதி வேணா உங்களுக்கு வந்து கடவுளா இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கெல்லாம் தொழில் சொல்லி கொடுத்த குரு, நீங்க இந்த அளவுக்கு சொகுசா இருக்கிறீங்க பாருங்க. அந்த கோபாலபுர குடும்பமா இருக்கட்டும், அமைச்சர்களா இருக்கட்டும், நீங்கெல்லாம் இந்த அளவு சொகுசா இருக்கிறதுக்கு கூட அவர் காரணமா இருக்கலாம். அதனால நீங்க வேணா கடவுள்னு சொல்லுங்க, அதுக்கு மேலன்னு சொல்லுங்க, என்ன வேணான்னு சொல்லுங்க. ஆனா தமிழக மக்கள் சொல்றாங்க, இது மாதிரி எல்லாரும் நினைக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றதெல்லாம் மானங்கட்ட விஷயம். அதுவும் தொடர்ந்து ஹிந்து மதத்தோட தெய்வங்களை அசிங்கப்படுத்துறது, ஹிந்து மதத்தோட சின்னங்களை, மத சின்னங்களை அசிங்கப்படுத்துறது, இதுதான் இந்த திமுக காரவங்களோட வேலையா இருக்கு. அதுவும் ஆண்டாள் கோவில் அந்த புனிதமான கோபுரத்தோட உருவத்தை கொண்டு போய் கருணாநிதி அவர்களுடைய கல்லறையில வச்சது மிகப்பெரிய அவமானமாகவே நினைக்கிறாங்க ஒவ்வொரு இந்துக்களும். அதுலயும் பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் இதற்கு சரியான சாத்த சாத்தியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, திமுக அமைச்சர்களிடையே முதலமைச்சர் குடும்பத்துக்கு யார் சிறந்த கொத்தடிமையாக இருப்பது என்ற போட்டியில் மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியின் நினைவிடத்தை கோவில் கோபுரம் போன்று அலங்கரித்து தொழில் போட்டியில் வரம்பு மீறி செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள். கடவுள் நம்பிக்கையே இல்லாதவர்கள் என்று கூறிக்கொள்ளும் திமுகவினர் காலம் காலமாக ஹிந்து சமய மக்கள் நம்பிக்கையை புண்படுத்துவதையே தொழிலாக கொண்டிருக்கின்றனர். பொதுமக்களின் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. தனது தொழில் போட்டிக்கு இந்து சமய அறநிலையத்துறையை பயன்படுத்துவதை அமைச்சர் சேகர் பாபு இத்தோட நிறுத்திக் கொள்ள வேண்டும். மறைந்த தனது தலைவர் மீது அத்தனை பாசம் உங்களுக்கு இருந்தா சேகர் பாபு தனது வீட்டு பூஜை அறையில் அவரது புகைப்படத்தை வைத்து வணங்கட்டும். நாத்திகம் என்ற பெயரில் நாடகமாடி ஹிந்து மத நம்பிக்கைகளை அவமானப்படுத்துவதை இனியும் தொடர்ந்தால் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சரியான சவுக்கடியை கொடுத்திருக்காரு. உண்மைதானே? இந்த திமுக காரவங்களுக்கு கருணாநிதி மேல அவ்வளவு பற்று இருந்தா அவங்க வீடு ஃபுல்லா அவங்க பார்க்குற இடம்லாம் அவங்க வந்து வெறும் போட்டோவா கருணாநிதி போட்டோவை வச்சு பூஜை பண்ணட்டும், பாத்ரூம்ல வைக்கட்டும், எங்க வேணாலும் வச்சு தொலைங்க. ஆனா கோவில் கோபுரத்தை ஏன் ஏன் அவமானப்படுத்துறீங்க அப்படிங்கிறதான் எல்லாருடைய கேள்வியுமா இருக்கு. அடுத்து அண்ணாமலை அவர்கள் இதுல மிக முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதாவது திமுக அமைச்சர்களிடையே கோபாலபுர குடும்பத்துக்கிட்ட எப்படியாவது நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு கடுமையா போட்டி இருக்கு அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. நானும் ஒரு சில வீடியோ பார்க்கல, எனக்கு அப்படியே அந்த விஷயம் உண்மை அப்படின்னு பட்டுச்சு. சேகர் பாபு இருக்காப்லையே, udhayanidhi stalin ஒரு இடத்துக்கு நடந்து வராரு, துணை முதலமைச்சரான நடந்து வராரு. அங்க பாத்தீங்கன்னா ஒரு செருப்பு இருக்கு, ஒரு செருப்பு இருக்கு. அந்த செருப்பை நான் தான் எடுப்பேன் அப்படின்னு ஓடி போய் எடுத்து வீசுறாரு. ஏன்னா udhayanidhi stalin நல்ல பேர் வாங்கணும்ல. பாருங்க அந்த கன்றாவியான காட்சியை.
பாருங்க, udhayanidhi stalin வந்துட்டு இருக்காப்லையா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, செருப்பு எடுத்து அப்படியே அந்த பக்கம் தூக்கி போடுறாரு. எவ்வளவு ஒரு கடமை உணர்ச்சி பாத்தீங்களா? அடுத்து முதலமைச்சர் stalin வர்றாப்ல, stalin வந்துட்டு இருக்கையில கீழே ஏதோ தூசி கிடக்குங்க, கீழே ஏதோ பேப்பர் மாதிரி கிடக்கு, அதையும் நான் தான் எடுப்பேன் அப்படின்னு சேகர் பாபு முண்டி அடிச்சுட்டு வந்து அப்படியே மல்லாக்க படத்தை எடுத்தாரு பாருங்க. வேற லெவல் பாருங்க. என்ன ஒரு கடமை உணர்ச்சி பாத்தீங்களா? இவங்க அந்த குடும்பத்துக்கு எப்படியாவது சிங்சா அடிச்சு நம்ம வந்து பதவி சுகத்துல இருக்கணும், அதன் மூலமாக நம்ம காந்தி நோட்டுகளை பார்க்கணும் அப்படிங்கிறது பயங்கரமா செயல்பாடு இருக்குங்க. இப்படி உதயநிதி காலில் விழுறது, உதயநிதியை வந்து வர்ற இடத்துல கிளீன் பண்ணி விடுறது, stalin அவர்கள் வர்ற இடத்துல கிளீன் பண்ணி விடுறது, இது கூட பரவாயில்ல. stalin அவர்களுடைய மனைவியா இருக்கிற துர்கா stalin அவர்களுடைய கால்லையும் விழுந்திருக்காங்க. கொடூரமா இருக்கு பாருங்க.
முதலமைச்சரின் மனைவி துர்கா stalin இன் கால்களில் விழுந்து அமைச்சர் சேகர்பாபு ஆசி பெற்றார்.
என்ன மாதிரி என்ன மாதிரி இவங்க பண்றாங்க பாத்தீங்களா? ஆனா இதுக்கெல்லாம் நீங்க பண்ணிட்டு போங்க, நீங்க காலில் விழுங்க, தரையை கிளீன் பண்ணி விடுங்க, அதை பத்தியெல்லாம் எந்த தமிழனுக்கும் கவலையே கிடையாது. ஆனா தமிழர்கள் உசுரா மதிச்சு வணங்கிட்டு இருக்க தெய்வங்களை ஏன் ஏன் அப்படி கொச்சப்படுத்துறீங்க அப்படிங்கிறதான் ஒவ்வொரு தமிழனோட பிரதானமான கேள்வியா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி செய்திங்க. இந்த ஜோசப் விஜய் இருக்காப்லையே, நாங்கெல்லாம் சிறுபான்மையருக்கு எப்படி தெரியுமா முட்டு கொடுப்போம், சிறுபான்மையரை நாங்கள் எப்படி தெரியுமா தாஜா பண்ணுவோம் அப்படின்னு இந்த திமுக காரங்களுக்கும் ஜோசப் விஜய்க்கும் இப்போ கடுமையான போட்டியா இருக்கு. யாரு சிறுபான்மையரோட வாக்கு வாங்குவா அப்படின்னு அடிச்சுக்கிறாங்க. அப்படி அடிச்சுட்டு இருக்க வேளையில இந்த தவெக தலைவர், தமிழக வெட்டிக்கழக தலைவராக இருக்கிற ஜோசப் விஜய்க்கு எதிராக பத்வா பிறப்பித்திருக்கு ஒரு இஸ்லாமிய அமைப்பு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? தவெக தலைவர் விஜயிடமிருந்து தமிழ்நாடு இஸ்லாமியர்கள் தள்ளி இருக்க வேண்டும், விஜய கொரோனான்னு நினைச்சிட்டாங்க போல இருக்கு, தள்ளி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய் இப்தார் விருந்தை கொச்சப்படுத்தி பாவம் செய்து விட்டதாக அகில இந்திய முஸ்லிம் ஜமாத் தலைவர் குற்றச்சாட்டு. இந்த ஜோசப் விஜய்க்கெல்லாம் இதெல்லாம் வேணுங்க, இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். ஏன்னா இஸ்லாமியர்களை தாஜா பண்றேன் அப்படின்னு இந்த வக்பு சட்டத்தை பத்தி ஏபிசிடியே தெரியாதுங்க. வக்பு சட்டத்தை பத்தி ஏதாவது ஒரு அஞ்சு நிமிஷம் பேச சொன்னா கூட இந்த விஜய் வந்து தாபு தாபு தான். அப்படி இருக்கல அந்த வக்பு சட்டத்துக்கு எதிராக நாங்கள் வந்து வழக்கு தொடருவோம், நாங்கள் இது தொடருவோம் அப்படின்னு பயங்கர மண்ணாங்கட்டி வேலையை பார்த்துட்டு இருக்காப்ல. ஆனா ஒரு வாரத்துக்கு முன்னாடி திமுகவை சேர்ந்த அமைச்சர் பொன்முடி ஹிந்து சமயத்தை பத்தி கொச்சையா பேசினாப்ல. இந்த ஜோசப் விஜய் வாயே திறக்கல. இதெல்லாம் ஒவ்வொரு ஹிந்துவும் உணரணும், உணராதவங்களுக்கு எடுத்து சொல்லணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஓசி புகழ் பொன்முடி இருக்கார்ல, அவருக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் சம்பட்டி அடியை கொடுத்திருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, பெண்கள் குறித்து அவதூறாக பேசிய புகாரில் அமைச்சர் பொன்முடி மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். வழக்கு பதிவு செய்யாவிட்டால் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும். அமைச்சரின் அவதூறு பேச்சுக்கு வீடியோ ஆதாரம் உள்ளது. புகார் இல்லாமலேயே காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் சம்பட்டி அடி கொடுத்த உடனே இந்த திராவிட மாடல் அரசாங்கம் உடனடியாக வழக்கு பதிவு பண்ணுவாங்க அப்படின்னு நானும் நினைச்சேன். ஏன்னா பாட்டிக்கெல்லாம் தனிப்பட போடுறாங்க, யாராவது ஃபேஸ்புக்கில் இக்கு இங்கு அப்படின்னு ஏதாவது இந்த அரசாங்கத்தை பற்றி எழுதுனா பாத்ரூம் வரைக்கும் தேடி போய் நைட்டு பன்னெண்டு மணிக்காவது கைது பண்ணிட்டு வந்துடுறாங்க. அப்படிப்பட்ட காவல்துறை பொன்முடி மீது வழக்கு பதிவு பண்றதுக்காக ரூம் போட்டு இப்போ ஆலோசனை பண்றாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த செய்திக்கு மக்கள் கண்ணா பின்னான்னு கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்டுட்டு வராங்க. சாமானியர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறீங்க, ஏதாவது ஒரு கேஸை போட்டு அவங்கள வந்து உள்ள தூக்கி போட்டுறீங்க. ஆனா பொன்முடிக்கு மட்டும் விதிவிலக்கா, நீதிமன்ற உத்தரவு போட்டுமே ரூம் போட்டு யோசிக்கிறீங்களா அப்படின்னு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வராங்க.
வைணவம்னா நின்னுங்கிறது.
இப்படி வன்மத்தோட பேசிய பொன்முடிக்கு எதிராக தமிழகம் முழுவதும் மகளிர் இன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா பொன்முடியோட புகைப்படத்தை செருப்பு மாலை அணிஞ்சு செருப்பாலே அடிச்சு கடுமையான போராட்டத்தை பண்றாங்க. இன்னொரு வாட்டி இப்படி பேசுனா ஏற்கனவே ஊருக்குள்ள போயில சேத்தால தான் அடிச்சாங்க, இனிமே வந்தீங்கன்னா சாணியாலே அடிப்பாங்க அப்படின்னு மக்கள் கடும் கோபத்தை வெளிப்படுத்துறதை காண முடியுது.
வந்தால் கிடைக்கும் சவுக்கடி. வந்தால் கிடைக்கும் சவுக்கடி. வந்தால் கிடைக்கும் சவுக்கடி.
அடுத்து பாத்தீங்கன்னா தமிழக அமைச்சரவை இருக்குல்ல, அந்த அமைச்சரவையில ஒரு ஆளாவது ஒரு ஆளாவது யோக்கியன் இருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகம் இன்னைக்கு தமிழக மக்களுக்கு எழுந்திருக்கு. இந்த மா சுப்பிரமணியன் சார் இருக்கார்ல, பிரபல பாலியல் குற்றவாளி ஞானசேகரனோட சேர்ந்து உட்கார்ந்து பிரியாணி சாப்பிட்டாரு. அந்த சாருக்கு எதிராக நீதிமன்றம் இன்னைக்கு நீங்க ஆஜராகிய ஆவணம் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அதுவும் என்ன வழக்குன்னு பாத்தீங்கன்னா நிலத்தை அபகரிச்ச வழக்கு. இப்படி ஏராளமான வழக்குகள் திமுக அமைச்சர்கள் மீது ஏராளமான வழக்குகள் இருக்கு, ஏராளமான அவதூறுகள் இருக்கு. ஆனாலும் இந்த நாங்க தான் வந்து நம்பர் ஒன் திராவிட மாடல் ஆட்சின்னு இந்த stalin அவர்கள் பேசுறதெல்லாம் உண்மையிலேயே சகிக்க முடியல. அதுவும் அவர் ஒரு ஒரு உறுதிமொழி எடுத்திருக்காரு, அதை பாருங்களேன்.
சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும் உளமாற உறுதி அளிக்கின் உறுதி ஏற்கின்றேன்.
என்னம்மா நாடகம் பார்த்தீங்களா, சக மனிதனை ஜாதியால நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்னு என்னம்மா நாடகம் போட்டிருக்காங்க. இந்த ஒரு உறுதிமொழியை திமுக காரவங்க பின்பற்றினாலே போதும், தமிழகத்திலிருந்து ஈவே ராமசாமி ஜாதியை ஒழிச்சோம் அப்படி இப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த விஷயம் வந்து நிறைவேறிடும். எங்க ஜாதி பிரச்சனை இருக்கோ, எங்க ஜாதியை பத்தி ஒரு விஷயம் வருதோ, அதுல நிச்சயமாக திமுக காரங்களும் திக காரங்களும் இருப்பாங்க அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. எல்லா ஊர்லயும் வந்து யார் யாரை கேண்டிடேட்டா நிப்பாட்டணும் அப்படின்னு முதல்ல ஜாதியை பார்த்து தான் முடிவு பண்றாங்க இந்த திமுக.
அதுல வேற வக்கனையா வேற உறுதிமொழி பேச்சு வேற. அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த ஓசி புகழ் பொன்முடி இருக்காப்லையே, அவர் வந்து ஒரு பட்டியலின சகோதரிய, அவங்க வந்து ஊராட்சி மன்ற தலைவராக ஏதோ பொறுப்புல இருக்காங்க. அவங்கள என்னம்மா நீ ஓசி தானம்மா, நீ எஸ்சி தானம்மா அப்படின்னு என்னமோ ஒரு ஒரு அசிங்கப்படுத்தி பேசுற மாதிரி எல்லாம் பேசுனாப்ல. இதெல்லாம் முழுக்க முழுக்க ஜாதி வெறியோட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக காரவங்களை தவிர வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஜாதி வெறியோட இருக்காங்க. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.